வணக்கம், நான் doctor Ilango Sethu, Coimbatore Royal Care Super Speciality ஹாஸ்பிட்டலுடைய கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை நிபுணர். இன்னைக்கு இந்த வீடியோவில் நாம் ஏன் ஒரு பேஷண்ட்டுக்கு லிவர் டிரான்ஸ்பிளான்ட் தேவைப்படுது, எந்த ஒரு நேரத்தில் நம்ம அந்த லிவர் டிரான்ஸ்பிளான்ட்டை நம்ம சிகிச்சை முறையாக கன்சிடர் பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்கு கல்லீரல் நோய்கள் செவரல் ஸ்டேஜ் வழியாக போகுங்க. முதல்ல கல்லீரல் சிறிதாக பாதிக்கப்படுறது, அப்புறம் அந்த வீக்கம் அதிகமாகிறது, மூணாவது சிரோசிஸ் வரும். சிரோசிஸ் காம்ப்ளிகேஷன் ஆகும், அது கடைசியில் கேன்சர் வர்றதுக்கு உள்ள ரிஸ்கை கொண்டு வரும். இது மாதிரி ஃபர்ஸ்ட் டூ ஸ்டேஜஸ் எல்லாருமே வந்து மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருவாங்க. மூணாவது ஸ்டேஜ் வர்ற சிரோசிஸ் அப்படின்றது இப்போ ரொம்ப காமன் ஆயிடுச்சு. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வர்றப்ப நம்ம உங்க உடம்புல உள்ள பாதிப்பு எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். காமனா சிரோசிஸ் அமைதலா ஏசிம்டமேட்டிக்னு சொல்லுவோம். வெளியில ஒரு வகையிலையும் நம்ம கண்டுபிடிக்க முடியாது. டெஸ்ட் பண்ணி பார்த்தா மட்டும்தான் நமக்கு தெரியும். இந்த நேரத்தில் liver function test, blood test எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நார்மலாக இருக்கும். இந்த ஸ்டேஜ்ல இருந்து அடுத்த ஸ்டேஜ் போறதுக்கு பேர் decompensated chronic liver disease. Decompensated chronic liver disease வர்றப்ப ஒரு மனுஷனுடைய லைஃப் எக்ஸ்பெக்டன்சி, எவ்வளோ நாள் உயிர் வாழ்றாங்க அப்படின்றது குறைஞ்சு போகும். ஒரு மனுஷன் அடுத்த வருஷத்துல பத்து சதமானம் லிவர்னால இறந்து போவாங்க அப்படின்ற ஒரு தன்மை வர்றப்ப நம்ம யூஸ்வலாக லிவர் டிரான்ஸ்பிளான்டேஷனை ஒரு ட்ரீட்மெண்ட் முறையாக நம்ம கன்சிடர் பண்ணுவோம். எப்படி நம்ம அதை தெரிஞ்சுக்கலாம்? ரொம்ப சிம்பிளஸ்டாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம மெல்டு ஸ்கோர் அப்படின்னு ஒரு ஸ்கோரை நம்ம கால்குலேட் பண்ணுவோம். நீங்கள் இன்டர்நெட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் இந்த மெல்டு கால்குலேட்டர் இருக்குது, நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். மெல்டு பதினஞ்சுக்கு மேலே போச்சு அப்படின்னு சொன்னால் அந்த பேஷண்ட்டு அடுத்த வருஷத்துக்குள்ள பத்து சதமானம் இறந்து போகிறதுக்குரிய சான்ஸ் இருக்குது, அந்த விகிதம் அவ்வளோ இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த ஸ்டேஜில் டெஃபினட்டாக டிரான்ஸ்பிளான்டேஷன் தேவைப்படுகிற ஒரு ஆப்ரேஷனாக இருக்கு. இதுதாங்க வந்து லிவர் டிரான்ஸ்பிளான்ட் இண்டிகேஷன். ஒரு பேஷண்ட் உங்களுக்கோ உங்கள் குடும்பத்திலையோ சிரோசிஸ் இருந்தது அப்படின்னு சொன்னால் இந்த காரியங்கள் அவங்களுக்கு இருக்கா அப்படின்னு பாருங்க. அப்படி இருந்தால் நீங்கள் வந்து இதை லிவர் டிரான்ஸ்பிளான்ட்டை ஒரு கரெக்ட் மெத்தட் ஆஃப் ட்ரீட்மெண்ட்டாக கன்சிடர் பண்ணுங்க. ஏர்லியாக ப்ரிப்பேர் பண்ணுறப்ப லிவர் டிரான்ஸ்பிளான்டேஷன் ஒரு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிவ் ப்ரொசீஜர், ரிஸ்க் ரொம்ப கம்மி, நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். லேட்டாக பண்ண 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 லிவர் டிரான்ஸ்பிளான்டோடைய ரிஸ்க்கும் அதிகம், ரிசல்ட்டும் ரொம்ப மோசமாக இருக்கும். எமர்ஜென்சியாக பண்ணக்கூடிய டிரான்ஸ்பிளான்ட்டில் ரிஸ்க் ரொம்ப ரொம்ப அதிகம், ரிசல்ட்டும் ரொம்ப கம்மியாக இருக்கும், செலவும் அதிகமாகும். ஸோ நான் சொன்னபடி இருக்கிற இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இந்த வீடியோவில் நாங்கள் சொல்லியிருக்கிறபடி உங்களுக்கு சிம்டம்ஸ்லாம் இருக்குமானால் நீங்கள் லிவர் டிரான்ஸ்பிளான்டேஷனை அர்ஜென்ட்டாக கன்சிடர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.